ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி இருக்கீங்க? பாட்டு பாருங்கள், சூப்பர் பாட்டு பாடிட்டு இருக்குதா. உன் பாதம் போகும்போது நானும் போக வந்தேன். என்னென்னா ஒரு சோகமான விஷயம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா காப்பிரைட் வந்துடாத, இங்கே தள்ளி வந்துட்டேன். சோகமான விஷயம் என்னென்னா, இப்போ சபரி நான் ஹோட்டல் கடையில் டீ இந்த சாப்பாடு இட்லி சாப்பிட்டு கூட வீடியோ போட்டுருந்துருப்போம். அந்த கடையில் போய் சாப்பிட்லான்ட்டு நீ காயத்ரி கூட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாம் கூட்டு வந்து விட்ருக்காங்க. அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். செம அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆதிரனும் அவளும். அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், நான் பிளாக் மாதிரி போடுறேன். அதுக்கு முன்னாடி சரி விட்டுட்டு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சரி இட்லி சாப்பிட்டு போகலான்ட்டு வந்தேன். அந்த அம்மாட்ட வந்து வரப்போ நீங்கள் யூடியூபரான்னு கேட்டாங்க. ஆமாங்கண்ணே. ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. என்னென்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி அவங்க பையன் வந்து ஸ்கூட்டியில் வந்து எக்ஸலில் அந்த ஸ்கூட்டியில் வந்து போய் வேகத்தடையில் ஏறி கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு ஓமோ ஸ்டேஜுக்கு போய் 1.5 வருஷம் ஆச்சுங்களாம்மா. கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்களாம்மா. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேஷண்ட் வந்து இந்த வேகத்தடையில் ஸ்கூட்டியில் போய் போய் தான் உளுந்து தான் நிறைய பேர் வந்து மண்டையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. வேகத்தடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஆட்களெல்லாம் வரும்போது வேகத்தடை எடுத்துடுறாங்க. போன பிற்பாடு வேகத்தடையை பெருசாக போட்டு அந்த பெயிண்டெல்லாம் இந்த மாதிரி பாருங்கள், ரோட்டில் பெயிண்ட் அடிக்கிற அந்த பெயிண்ட் வந்து வேகத்தடைக்கு அடிக்காமல் விட்டுறாங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் போய் போய் விழுந்துடுறாங்க. நானுமே நிறைய டைம் தெரியாமல் தெரியாமல் போய் வேகத்தடையில் ஏற்றிருக்கேன். ஆனால் நம்ம வந்து பெரிய வண்டி பல்சருங்காட்டின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, காராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்கூட்டி வந்து ரொம்ப சின்ன டயராக இருக்கிறதுனால ஸ்கூட்டி வந்து சீக்கிரம் வந்து கவுந்துருது. ஒரு வேகத்தடை நார்மல் வேகத்தடைனா பரவாயில்லைங்க, ஒவ்வொன்றாலும் குண்டாக போட்டிருப்பாங்க, அதில் என்ன ஏற்றும் போது ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. எல்லாமே வந்து ஸ்கூட்டியில் போய் விழுந்தவங்க தானாம்மா. அதனால் வந்து ஸ்கூட்டியில் போகிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்கூட்டி வந்து ரொம்ப சின்ன டயரு, எதுனாலும் சரிச்சு விட்டு கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கால்வாசி வந்து ஸ்கூட்டி வாங்கி வீட்டில் கொடுக்குறது அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்கூட்டியில் போனாலும் 30 40 வந்து தாண்டாதீங்க, ஸ்பீடு வந்து தாண்டாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லும் போது எனக்கே இதாக இருக்குது. எனக்கும் வேகத்தடைக்கு ஏழாம் பொறுத்து எனக்கு அப்படி தான் வேகத்தடையே திடீர்னு கண்ணுக்கு தெரிய டக்கு டக்குன்னு திருச்செந்தூர் போயிட்டு வர்ற வழியிலலாம் கார் கரெக்டாக டிராஃபிக்கில் கூட கார் கரெக்டாக ஓட்டிடுவேன். ஆனால் அந்த வேகத்தடையில் மட்டுமே நமக்கு கண்ணு தெரியுது, டக்கு டக்குன்னு ஏற்றி ஒரு பக்கம் பல்பு வேறு போயிடுச்சுங்களா, வெளிச்சம் தெரியாமல் எத்தனை வேகத்தடையில் டம்மு டம்மு டம்முன்னு ஏற்றி இறக்குனேன். காருங்காட்டின்னு பிரச்சனை இல்லைங்க, ஸ்கூட்டினா கவுத்துருது. கொஞ்சம் வந்து பார்த்து எல்லாம் கவனமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ரொம்ப கேட்கவும் கவலையாக இருக்குது. எனக்குமே வண்டியில் போகும்போது நிறைய தடவை வேகத்தடையில் வந்து ஏற்றிருக்கிறேன். அப்புறம் பொள்ளாச்சியில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அப்படித்தான் துணி கடைக்கு போகும்போது பின்னாடி உட்காந்துருக்குறாங்க ஒய்ஃபு, வேகத்தடையில் நக்குன்னு ஏற்றி பின்னாடி இருக்கிற ஒய்ஃப் வந்து கீழே விழுந்து அவங்களும் இறந்துட்டாங்க. இறந்து அவன் சொத்தெல்லாம் இழந்து குடிகாரனாகி ஏகப்பட்ட வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு. இந்த வேகத்தடையினால் நிறைய பேர்த்து வாழ்க்கை வந்து தொலையுது. கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா வேகத்தடையே இல்லையாம்மா. ரொம்ப சந்தோஷம். வேகத்தடை வைக்கிறது வந்து ஸ்லோ பண்ணி வர்றதுக்காக தான். ஆனால் நிறைய பேர் வந்து அது ஸ்லோவும் பண்ணுறதில்ல.
அதே மாதிரி பார்க்காம வந்து விழுந்துடுறாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க.
அப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீடியோ போட்டு ஏதாவது ஹெல்ப் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து முடியாதுக்கா, நிறைய பேர் வந்து ஹெல்ப் கேட்டு ஏமாற்றிடுறாங்க, அதனால் நம்மளும் வீடியோ போட்டால் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்கிற கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மகிட்ட இருந்தால் கொடுக்கலாம். ஊர் ஜனங்கிட்ட போய் நம்ம வீடியோ போட்டு கேட்டால் அது நம்ம மேலே தப்பாக திரும்பும் அப்படிங்கிறதுனால முடியாதுன்னு சொல்லிட்டேன். எல்லாருமே கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க. ஸ்கூட்டி வச்சுக்கிறீங்க மெயினாக வந்து கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க, சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.